இறை இயேசுவில் எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, நம்முடைய பாதுகாவலர் கிறிஸ்து அரசருடைய பெருவிழாவை கொண்டாடுகிற இந்த நாளில் உடன்பிறப்புகள் நமக்கு துணை நிற்க வேண்டும் என்ற சிந்தனையில் சிந்திப்பதற்கு நாம் குழுமி நிற்கிறோம். மானுட வாழ்வு எதன் மீது கட்டமைக்கப்பட்டிருக்கிறது என்பதை எண்ணுகிற பொழுது அது உறவின் மீது கட்டமைக்கப்பட்டிருக்கிறது. அது உறவின் மீது கட்டமைக்கப்பட வேண்டும் என்பது யதார்த்தமான ஒரு உண்மையாக இருந்து கொண்டிருக்கிறது. உலகத்தில் ஒவ்வொரு காலகட்டங்களிலும் ஏற்படுகிற பல்வேறு விதமான மாற்றங்களும் வளர்ச்சிகளும் யாரை பாதிக்கிறது, எதை பாதிக்கிறது என்றால் அது மனிதர்களையும் மனிதர்களது உணர்வுகளையும் உணர்ச்சிகளையும் பாதித்து கொண்டிருக்கிறது என்பதை நாம் யாரும் மறுப்பதற்கில்லை. நான் வளர்ந்து விட்டேன், நான் செல்வம் சேர்த்து விட்டேன், நான் பெரும் புகழை ஈட்டி விட்டேன் என்று சொல்கிற எல்லா மனிதர்களும் ஏதோ ஒரு விதத்தில் ஒரு அச்சத்திற்கும் ஒரு நெருக்கடிக்கும் ஒரு தோல்விக்கும் உள்ளாக்கப்பட்டிருக்கிறார்கள் என்றால் அதற்கு அடிப்படை காரணம் உணர்வு ரீதியாக உணர்ச்சி ரீதியாக அவர்கள் தனிமைப்படுத்தப்பட்டிருக்கிறார்கள் என்பதுதான் யதார்த்தமான உண்மை. இன்று நாம் சிந்திக்கிற தலைப்பு என்பது நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த காலத்தினுடைய மிக மிக அவசியமான ஒரு சிந்தனை என்பதை நாம் அனைவருமே உணர்ந்து கொள்ள வேண்டும். இன்று மனிதர்களாகிய நாம் யாரோடு நெருக்கமாக இருக்கிறோம், யார் நம்முடைய மிக நெருங்கிய உறவுகளாக இருந்து கொண்டிருக்கிறார்கள் என்ற கேள்வியை கேட்டு பார்த்தோம் என்றால் இன்று சமூக ஊடகங்கள் தான் தனி மனிதர்களுடைய வாழ்வை மிக அதிகமாக ஆக்கிரமித்திருக்கிறது. மனிதர்களோடு உரையாடுவதில் கிடைக்கிற மகிழ்ச்சியை விட, மனிதர்களை சந்திப்பதில் பெறுகிற ஆனந்தத்தை ஆனந்தத்தை விட இப்படிப்பட்ட ஊடகங்களோடு மிக நெருக்கமாக நேரம் செலவு செய்வதில்தான் வருகின்ற தலைமுறையும் வளர்ந்திருக்கிற நாமும் இதில்தான் ஆனந்தம் கண்டு கொண்டிருக்கிறோம் என்பது நாம் மீண்டும் மீண்டும் பல நிலைகளில் நம்மையே கேள்விக்குட்படுத்த வேண்டிய ஒரு சிந்தனையாக இருந்து கொண்டிருக்கிறது. இந்த ஒரு பின்புலத்தோடு நம்மோடு உடன் பிறந்தவர்கள் எங்கிருக்கிறார்கள், நம்மோடு உடன் பிறந்தவர்கள் எப்படிப்பட்ட நெருக்கத்தை, எப்படிப்பட்ட உடனிருப்பை, எப்படிப்பட்ட உறவை, எப்படிப்பட்ட பாதுகாப்பை நமக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை நாம் அலசி பார்த்து அதை சரி செய்ய வேண்டிய மாபெரும் கட்டாயத்தில் இருந்து கொண்டிருக்கிறோம் என்பதை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஆங்காங்கே ஒரு சில உடன் பிறந்தவர்கள் இணைந்திருக்கிறார்கள், எல்லா நிலையிலும் இணைந்திருக்கிறார்கள் என்பதை நாம் ஏற்றுத்தான் ஆக வேண்டும். ஆனால் அதே நேரத்தில் பெரும்பான்மையான உடன் பிறந்தவர்கள் இன்று தூரத்து உறவுகளாக மாறி போய்விட்டார்கள் என்பதை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டிய அவசியம் இருக்கிறது. ஏனென்றால் இன்று ஒரு மனிதன் எந்த நேரத்தில் இணைந்து வர வேண்டும், உடன் பிறந்தவர்கள் எந்த நேரத்தில் துணையாக இருக்க வேண்டும் என்று கேட்டு பார்த்தோம் என்றால், எப்பொழுது ஒரு மனிதன் துன்பத்திலும் வேதனையிலும் நெருக்கடியிலும் இருக்கிறானோ அப்போதுதான் உடன் பிறந்தவர்கள் துணையாக இருக்க வேண்டும். ஆனால் இன்று மகிழ்ச்சியில் உடனிருக்கின்ற உடன் பிறந்தோர் துன்ப துயரங்களில் பல நேரங்களில் காணாமல் போய்விடுகிறார்கள் என்பது யதார்த்தமான ஒரு உண்மைதான். இதை விவிலிய பின்புலத்தோடு நாம் எண்ணி பார்க்கவும் சிந்தித்து பார்க்கவும் இந்த நாளில் அழைக்கப்பட்டிருக்கிறோம். மிக அருமையான முதல் வாசகம், யாக்கோபு ஏசா உடன் பிறந்த சகோதரர்கள் தொலை தூரத்தில் வாழ்கிறார்கள். ஒரு சந்தர்ப்பத்தில் இணைந்து வருகிற வாய்ப்பு வருகிறது. இணைந்து வருகிற பொழுது அங்கு வெளிப்பட்ட உணர்வு உணர்ச்சி என்னவென்றால், அங்கு இறைவன் முதன்மைப்படுத்தப்பட்ட ஒரு மனிதராக அங்கு தென்படுகிறார். இறைவனை மையமாக வைத்து வாழ வேண்டிய அவசியத்தை அவர்கள் பகிர்ந்து கொள்கிறார்கள். இறைவனை முதன்மையாக வைத்து வாழ்கிற பொழுது பெறுகிற ஆனந்தம் என்பது அளப்பரியது என்பதை அங்கு அவர்கள் பகிர்ந்து கொள்கிறார்கள். திருவிவிலியத்தில் இறைமகன் இயேசு கிறிஸ்து தெரிவு செய்த சீடர்களிலும் சகோதரர்கள் உண்டு. பேதுரு, அந்திரேயா இருவரும் சகோதரர்கள். இவர்களில் அந்திரேயா தான் இறைமகன் இயேசு கிறிஸ்துவை பற்றி பேதுருவிடம் எடுத்து சொல்லி, நீ இயேசுவை சந்திக்க வேண்டும் என்று சொல்லி இயேசுவை சந்திப்பதற்கான ஒரு வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கிறார். அந்த சந்திப்பு அவரை மாபெரும் உச்சத்திற்கு அழைத்து செல்கிற எந்த அளவுக்கு என்றால், தனது வாழ்வு முழுவதும் கடவுளுக்கு சொந்தமானது என்பதை பேதுரு உணர்ந்து கொள்கிற அளவுக்கு அந்த உறவு அமைந்திருக்கிறது. நிச்சயமாக வாழ்ந்து கொண்டிருக்கிற நமது இந்த மனுக்குல வாழ்வில் நம்முடைய உடன்பிறந்த வாழ்வு என்பது எந்த அடிப்படையில் கட்டமைக்கப்பட வேண்டும் என்பதை எண்ணுகிற பொழுது மூன்று முக்கியமான காரியங்கள் இன்று இன்றைய சமூக சூழலில் அவசியமானவையாக இருந்து கொண்டிருக்கிறது. ஒன்று, அன்பு, பரஸ்பர புரிதலோடு கூடிய ஒரு அன்பு. இன்று அன்பு என்பது பொருளை கொடுப்பதிலும் சிறு சில நிகழ்ச்சிகளில் பங்கெடுப்பதிலும் இன்று வெளிப்படுத்தப்படுகிறது. ஆனால் இயல்பாக ஒருவர் மற்றவருடைய எல்லா நிலைகளையும் பரஸ்பரமாக புரிந்து கொண்டு உணர்வுகளை உணர்ச்சிகளை முறையாக தெரிந்து கொண்டு முறையாக உதவி செய்து கொண்டு அந்த அடிப்படையில் வெளிப்படுத்தப்படுகிற அன்பு இன்று உடன் பிறந்தோர் உறவில் அவசியமான ஒன்றாக இருந்து கொண்டிருக்கிறது. இரண்டாவதாக சகோதர ஒற்றுமை. சகோதர ஒற்றுமை என்று சொல்கிற பொழுது இன்று சகோதரர்கள் இணைந்திருப்பது ஆனந்தமானது என்பதை நாம் அனைவரும் பல நிலைகளில் படித்திருக்கிறோம். சகோதரர்கள் இணைந்திருப்பது உன்னதமானது, மகிழ்ச்சியானது, பல்வேறு விதமான நல்ல நேர்மறையான மாற்றங்களை தனி மனிதரில் உருவாக்குகிறது என்பதையெல்லாம் உணர்ந்திருக்கிறோம். ஆனால் இன்று இந்த சகோதர ஒற்றுமை என்பது இன்று பல நேரங்களில் சொத்துக்களை பிரிப்பதில், பணங்களை பிரிப்பதில், இல்லை என்றால் குடும்பத்தினுடைய பல்வேறு நிலைகளை பங்கு வைப்பதில் இது ஒரு பெரிய கேள்விக்குறியாகத்தான் இன்று மாறி நிற்கிறது. இன்று நாம் நம்மையே கேட்டு பார்க்க வேண்டிய ஒரு கேள்வி இதுதான். நான் என்னுடைய உடன் பிறந்த சகோதர சகோதரியோடு என்னுடைய சொத்துக்களை, என்னுடைய செல்வத்தை, பணத்தை மகிழ்ச்சியோடு நான் பங்கு போட்டு எடுத்துக்கொண்டேனா? மகிழ்ச்சியோடு நான் ஒருவர் மற்றவரோடு நாங்கள் அந்த சகோதர ஒற்றுமை உணர்வோடு நாங்கள் பகிர்ந்து கொண்டு வாழ்ந்திருக்கிறோமா என்பதை நாம் மீண்டும் மீண்டும் கேட்டு பார்க்க வேண்டிய ஒரு அவசியம் இருக்கிறது. மூன்றாவது நிலையில் இன்று இந்த சகோதர உறவில் மிக முக்கியமாக கடவுள் இன்று செயல்பட வேண்டும். இன்று இந்த உடன்பிறந்த வாழ்வு நிலையில் இறைவன் எங்கிருக்கிறார் என்பதை நாம் கேட்டு பார்க்க வேண்டும். கடவுளுக்கான கூடுகையில் கடவுளோடு கூடிய அந்த வார்த்தைகளை பகிர்ந்து கொள்வதில் உடன்பிறந்த வாழ்வு நிலை இருக்கிறதா என்பதை நாம் அலசி பார்க்க வேண்டும். இந்த இறைவனோடு கூடிய இந்த வாழ்வு, பேதுரு அந்திரேயா இவர்கள் வாழ்ந்தது போன்ற அந்த ஆண்டவரை கண்டுகொள்கிற அந்த உறவு நிலை நமது உடன்பிறந்த வாழ்வில் இருக்கிறதா என்பதை நாம் கேட்டு பார்ப்போம். அனைத்திலும் முத்தாய்ப்பாக இன்று வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த சமூகம் என்பது பல நேரங்களில் நமக்கு சொல்லிக் கொடுக்கிற ஒரு செய்தி என்னவென்றால், உறவுகளை தூரத்தில் வைத்து பார்ப்போம், அவர்கள் அருகில் வர வேண்டாம் என்பது இன்று மனிதர்களாகிய நம் ஒவ்வொருடைய உள்ளங்களிலும் இன்று விதைக்கப்பட்ட ஒரு செய்தியாக இருக்கிறது. அண்டை வீட்டு மனிதனோடு நாம் பேசுவதில் மகிழ்ச்சி இல்லை, சொந்த சகோதர சகோதரிகளோடு பேசுவதில் மகிழ்ச்சி இல்லை. ஏதாவது நிகழ்ச்சிகளில் பார்த்துவிட்டு சென்றால் போதும், தூரத்தில் அவர்கள் நின்றால் ஒரு தொந்தரவும் இல்லை என்ற நிலையோடு இன்று வாழ்வதற்கு நாம் பழகிவிட்டோம். இப்படித்தான் வாழ வேண்டும் என்பதையும் நம்முடைய பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்கிற ஒரு நிலைக்கு நாம் தள்ளப்பட்டு விட்டோம். எனவே நாம் நம்மையே கேட்டு பார்ப்போம், உடன் பிறந்த உறவுகளை பக்கத்தில் அழைப்போம். ஒருவேளை இன்று குடும்பங்களில் எல்லாம் வாரத்திற்கு ஒரு முறை இணைந்து வந்து உண்கிற, விளையாடுகிற, உறவை வளர்க்கிற நிலை வளர்கிற பொழுது மட்டும்தான் இந்த உடன் பிறந்த உறவு என்பது உன்னதமான ஒரு உறவாக, இந்த உறவு என்பது நம்முடைய தனி மனித வாழ்வினுடைய மாபெரும் அடையாளமாக மாறும். ஏனென்றால் நமக்கு கடவுள் கொடுத்த மிக உன்னதமான உறவு உடன் பிறந்த ஒரு உறவு. ஏன் இப்படி சொல்கிறேன் என்றால், ஒரு மனிதன் பிறந்த பொழுது அவனுக்கு சகோதரன் சகோதரி தான் வாழ்வினுடைய எல்லா இன்ப துன்பங்களையும் கற்றுக் கொடுக்கிறவராக அருகில் இருக்கிறார். உடன் பிறந்தவர்கள்தான் கடவுளையும் வாழ்வினது எல்லா உணர்வுகளையும் கற்றுக் கொடுக்கிறவர்களாக இருக்கிறார்கள். ஆனால் குறிப்பிட்ட நிலையில் அவர்கள் காணாமல் போய்விடுகிறார்கள். அந்த உறவை நாம் மிக நெருக்கமாக வளர்த்து கொள்கிற பொழுது நாம் வாழ்வின் இறுதி வரைக்கும் மனமகிழ்ச்சியோடு வாழ முடியும். நாம் வாழ்வின் இறுதி வரைக்கும் உடல் ஆரோக்கியத்தோடு வாழ முடியும். இந்த உடன் பிறந்த உறவு மகிழ்ச்சியோடு இருக்கின்ற பொழுது வாழ்வின் இறுதி வரைக்கும் எல்லா இன்ப துன்பங்களையும் மகிழ்ச்சியோடு நம்மால் ஏற்றுக்கொள்ள முடியும். ஏனென்றால் நம்மை முழுமையாக அருகிலிருந்து பார்த்தவர்கள், அருகிலிருந்து கற்றுக்கொண்டவர்கள் நம்மோடு உடன் பிறந்தவர்கள். நாம் யாரிடம் நல்லவர்கள் என்று பெயரெடுக்க வேண்டும் என்றால் நம்மோடு உடன் பிறந்தவர்களிடம்தான் நான் நல்லவன் என்று பெயரெடுக்க வேண்டும். நான் நல்லவன் என்று நம்மோடு உடன் பிறந்த சகோதரன் சகோதரி சொல்கிறார்கள் என்றால் நிச்சயமாக நம்முடைய வாழ்வு வெற்றியடைந்த வாழ்வுதான். அத்தகைய ஒரு அருளை இறைவனிடம் கேட்டு தொடர்ந்து இந்த பலியில் ஜெபிப்போம்.